இன்றைய உலகில் அதிகாரம் என்று எதை சொல்கிறோம்? பெரிய பொறுப்பில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், மதகுருக்கள், நீதிபதிகள், தொழிலதிபர்கள், இதுபோல இன்னும் பல. ஆனால் இந்த அதிகாரங்கள் உண்மையை பகிர்ந்து கொள்கிறதா? அதிகாரத்தில் இருப்பவர்கள் தொடர்ந்து உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களா என்றால் இல்லை என்றே பதில் கூறலாம். காரணம், சுயநலம், பேராசை, பதவி ஆசை. இந்த ஆசைகளை தக்க வைப்பதற்காக தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முட்டாள்கள் யாரென்றால் அதற்கு துணை போகிறவர்கள். அது நானாகவும் இருக்கலாம், நீங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இன்றைய நற்செய்தியில் இயேசு காட்டிய அதிகாரம் என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயலை செய்வது, நோய்களை குணப்படுத்துவது, பார்வை இல்லாதவருக்கு பார்வை கொடுப்பது, கால் ஊனமுற்றவர்களை நடக்கச் செய்வது, இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்தது. இத்தகைய செயல் மற்ற மத குருக்களுக்கு, அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியது, பயத்தை காட்டியது. எங்கே மக்கள் தங்கள் மீது கொண்ட பயம் போய்விடுமோ, இனி நம்மை மதிக்காமல் சென்று விடுவார்களோ என்ற பயம் அவர்களை இயேசுவுக்கு எதிராக செயல்பட தூண்டியது. ஆனால் இயேசுவின் இந்த அதிகாரம் என்பது அன்பினால் கட்டமைக்கப்பட்டது. ஏனென்றால் இயேசு மனிதத்தன்மையோடு இருந்தாலும் அவர் தெய்வத்தன்மை கொண்டவர். ஆகவே அனைத்து அதிகாரமும் அவருக்கு அடிபணிந்தே இருந்தன. ஆகவே தான் இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள், என்றுமுள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள் என்று கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வில் இன்பங்களை சுவைக்க வேண்டும் என்றால் இயேசுவின் இரக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. அவர் இரக்கம் கொள்ளவில்லை என்றால் நாம் அழிக்கப்பட்டிருப்போம். அவர் இரக்கம் கொண்டதால் தான் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவர் நம்மீது இரக்கம் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்வையற்றவர் கூவி அழைத்தது போல நாமும் தாவீதின் மகனே என் மீது இரங்கும் என்று அழைப்போம். அந்த அழைப்பு, ஆண்டவரே எனக்கு நீர் மட்டும்தான் இருக்கின்றீர், உம்மை தவிர எனக்கு யாருமில்லை என்று ஆழமான நம்பிக்கை அதில் வெளிப்பட வேண்டும். அவ்வாறு செய்யும் போது இறைவன் இரக்கத்தை பெற முடியும். இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, நாமும் மற்றவர் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரம் சிலருக்கு இரக்கம் காட்டும்போது எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், நமது இரக்கம் பிறர் கண்களுக்கு நமது பலவீனமாக தெரிந்துவிடும். அதன் பிறகு நம்மை பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். ஆகவே சிந்திப்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.